இப்போ இந்த கோவில் உருவான கதை, எப்படி கொல்லூர்ல இந்த மூகாம்பிகை வந்தாங்க அப்படின்ற கதையை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. கதை வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிசங்கரர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். அங்க வந்து நிறைய பில்லி சூனியம் இந்த தீய சக்திகள் வந்து அதிகமாகுது அப்படின்றதுனால அம்மன் தான் வந்து இதை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடச்சாத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த கொடச்சாத்திரி மலையில வந்து ஆதிசங்கரர் வந்து தவம் பண்றாரு. தவம் பண்ணி அம்மனை வந்து பார்க்கணும், கேரளாக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடும் தவம் இருக்காரு. அப்படி அவர் தவம் இருக்கும்போது அம்மன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியா சேர்ந்த 3 தெய்வங்களா சேர்ந்த ஒரே ஒரு உருவமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதிசங்கருக்கு காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளிச்ச உடனே ஆதிசங்கர் கிட்ட கேக்குறாங்க, ஆதிசங்கரர் நீங்க வரணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அம்பாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ போ, நீ உன் பின்னாடியே நானும் வரேன், எங்க நீ வந்து திரும்பி பாக்குறியோ அங்கேயே நான் நின்றுவேன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி அம்பாள் வந்து ஆதிசங்கருக்கு சொல்றாங்க. சோ ஆதிசங்கருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்ண தவத்துக்கு அம்பாள் வந்துட்டாங்க, நம்ம கூட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் முன்னாடி போறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொலுசு சவுண்ட் மட்டும் கேக்குது, பின்னாடி அம்பாள் வராங்க அப்படின்ற அந்த ஒரு சிக்னலுக்காக. ஒரு இடத்துல வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலுசு சத்தம் வந்து நின்னுருதுங்க. அந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லூர் மூகாம்பிகை கோவில் இருக்கக்கூடிய அந்த இடங்க. அப்போ ஆதிசங்கர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஒருவேளை அம்பாள் வந்து பொய் சொல்லிட்டாங்களோ வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. திரும்பி பார்த்தா அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து இல்ல. அம்பாள் வந்து அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுயம்பு லிங்கம் இருக்கு. இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சன்னதியில அது இருக்கு. அந்த சுயம்பு லிங்கத்துல வந்து ஐக்கியமாயிடுறாங்க. ஏன் அம்பாள் வந்து அந்த இடத்த விட்டு நகரல அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கேயுமே வந்து ஒரு திருவிளையாடல் இருக்குங்க. அந்த சிவலிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாகத்துல வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க 3 பேர் இருக்காங்க. ஒரு பாகம் வந்து பாத்தீங்கன்னா காலியா இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து ஐக்கியமாயிடுறாங்க அந்த மும்மூர்த்திகள் கூட.